ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம காக்கையும் முத்துமாலையும் கதையை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் இருக்கிற பெரிய மரங்களில் பறவைகள்லாம் இருக்குமா. ஒரு மரத்தில் ரெண்டு காக்கை கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பாம்பு புற்று ஒன்று இருந்துச்சாம். அதில் ஒரு நாகப்பாம்பு இருந்துச்சாம். ஒரு நாள் என்னாச்சாம், அந்த காக்கை வந்து முட்டை வச்சுச்சாம். முட்டை வச்சுட்டு ஒரு காக்கை மட்டும் கூட்டில் இருந்துட்டு இன்னொரு காக்கை இரை தேடுறதுக்காக வெளியே பறந்து போச்சாம். அப்போ வந்து அந்த நாகப்பாம்பு அந்த புத்து வழியாக இரை தேட வெளியே போச்சாம், அதாவது உணவு தேடுறதுக்காக. என்னாச்சு, ஒரு காக்கா இங்கேயே இருக்குது அப்படின்னு யோசிச்சான். அப்புறம் தான் அதுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த காக்கை வந்து முட்டை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு காக்காயும் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சாம், முட்டை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாம்புக்கும் ஒரே ஹாப்பியா, நாளைக்கு எப்படியும் காக்காய் ரெண்டுமே வெளியே போயிடும் இரை தேடுறதுக்காக, உணவு தேடுறதுக்காக. அது போனதுக்கப்புறமா நம்ம போய் அந்த முட்டையை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிடுச்சான். பாம்பு நினச்ச மாதிரியே அடுத்த நாள் காலையில் ரெண்டு காக்காயும் உணவை தேடி வெளியே பறந்து போயிருச்சான். காக்காய் போனதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அந்த பாம்பு மெதுவாக புத்துலேருந்து இறங்கி வந்து மரத்து மேலே அப்படியே மெதுவாக ஏறிச்சான் அந்த முட்டையை தேடி. நமக்கு இன்னைக்கு வெளியே ரொம்ப தூரம் தேடி அலைய தேவையில்லை, பக்கத்துலேயே சூப்பராக நம்மளுக்கு முட்டை கிடச்சிருச்சுன்னு ஹாப்பியாக போச்சான் அந்த பாம்பு. மரத்து மேலே போய் முட்டை இருக்கிறத பார்த்ததையும் ஹாப்பியாகி அந்த முட்டையை எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சான் பாம்பு. சாப்பிட்ட உடனே வேகமாக எதுவும் நடக்காத மாதிரி பழையபடியே பாம்பு புத்துக்குள்ளே வந்து பூந்துருச்சான் பாம்பு. காக்கைகள் வர்றதுக்கு முன்னாடியே முட்டையை சாப்பிட்டாச்சு, பாம்பு புத்துக்குள்ளே வந்து பூந்துடுச்சு. வெளியே போன காக்காய்ங்க ரெண்டும் திரும்பி கூட்டுக்கு வந்து பார்த்துச்சான். வந்து பார்க்குறப்ப கூட்டில் முட்டையை காணோம். காக்காய்ங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ஷாக். அச்சச்சோ, நம்ம முட்டைங்களை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காக்காய்க்கும் ஒரே அழுகையாக வந்துச்சான். என்னது ஆச்சரியமாக இருக்குது, நம்ம போகிறப்ப முட்டை இங்கே தானே இருந்துச்சு, யார் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம முட்டைகளை காணுமே அப்படின்னு ரெண்டு காக்கையும் ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். திரும்பவும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதே மாதிரி காக்கை முட்டை வச்சுட்டு இரை தேடுறதுக்காக வெளியே பறந்து போச்சான். காக்கை எப்படா போகும், நம்ம போய் முட்டையை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பாம்பு பார்த்துட்டே இருந்துச்சான். வெளியில் போன ஒரு காக்கை நம்ம முட்டையை யார் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னுட்டு போயிட்டு பாதி வழியிலே திரும்பி வந்து பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஒளிஞ்சிருந்து பார்த்துச்சான். அப்போதான் தெரிஞ்சிருக்கு அந்த புத்துலேருந்து வந்த பாம்பு தான் நம்மளோட முட்டையெல்லாம் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. பாம்பை எதிர்த்து நம்மளால் போராட முடியாதே, நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட மதியால், அதாவது அறிவால் தான் அதையே நம்ம வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி காக்கை பிளான் பண்ணிச்சான். ஸோ உடனே பிளானும் போட்டுருச்சான், எப்படி நம்ம பாம்பு கிட்டேருந்து நம்மளோட முட்டையை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
அந்த ஊரில் ஒரு பெரிய அரண்மனை இருந்துச்சாம். அந்த அரண்மனையில் மகாராஜா மகாராணி ரெண்டு பேரும் இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த மகாராஜா ஒரு பெரிய முத்து மாலையை வாங்கிட்டு வந்து மகாராணிக்கு கிஃப்ட் பண்ணாராம். அதையே வந்து காக்கா பார்த்துடுச்சாம். ஸோ நம்ம இந்த முத்து மாலையை எடுத்துகிட்டு போய் பாம்பு புத்துக்குள்ளே போட்டுடலாம், கண்டிப்பாக முத்து மாலையை தேடி வர்றவங்க பாம்பு புத்துக்குள்ளே இருக்கிறத பார்த்துட்டு அதை அடித்து துரத்தி விட்டுடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சான். காக்காயும் அதுக்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்துச்சான். ஒரு நாள் அந்த மகாராணி அந்த முத்து மாலையை கழுத்தில் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற குளக்கரைக்கு போனாங்களாம். குளத்துல இருந்த தண்ணியை பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, நம்ம இதில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுத்தில் இருந்த முத்து மாலையை கழட்டி கீழே வச்சாங்களாம். கரெக்டாக காக்கா என்ன பண்ணிச்சான், பறந்து வந்து அந்த முத்து மாலையை கவ்விட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கும்படி பறந்து போச்சான். பறந்து போய் அந்த பாம்பு புத்து இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போட்டுருச்சான். மகாராணியோட முத்து மாலையை கவ்விட்டு போனால் சும்மா இருப்பாங்களா அவங்களோட பணியாட்கள்? ஸோ உடனே ரெண்டு மூணு ஆள் என்ன பண்ணாங்களாம், கையில் பெரிய தடியை எடுத்துட்டு அந்த காக்கையை துரத்திட்டு போனாங்களாம். காக்கை கொண்டு போய் எங்கே போட்டிருக்கு, அந்த முத்து மாலையை அந்த பாம்பு புத்து மேலே போட்டிருக்கு. ஸோ இப்போது அந்த ஆட்கள் என்ன பண்ணாங்களாம், அந்த முத்து மாலையை எடுக்கிறதுக்காக காக்கையை துரத்திட்டு வந்தாங்க இல்லையா, வந்து முத்து மாலையை எடுக்கலான்னு சொல்லி பார்க்குறப்ப அது கரெக்டாக பாம்பு புத்து மேலே இருந்திருக்கு. காக்கை போய் பறந்து மரத்து மேலே உட்காந்துருச்சு. ஸோ முத்து மாலையை எடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க போகிறப்ப அந்த பாம்பை பார்த்துடுறாங்க. ஸோ பாம்பை அடித்தா தானே முத்து மாலையை எடுக்க முடியும். அதுக்கப்புறமா பாம்பை நல்லா அடி கொடுக்குறாங்க. அடி கொடுத்ததும் வலி தாங்க முடியாமல் பாம்பை அலறி அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடிடுது. அந்த வந்த ஆட்களும் முத்து மாலையை ரிட்டன் எடுத்துட்டு மகாராணி கிட்ட கொடுக்கறதுக்கு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அந்த பாம்போட தொல்லை எதுவும் இல்லாமல் அந்த ரெண்டு காக்கைகளும் திரும்பவும் முட்டை வச்சுச்சான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த முட்டை எல்லாம் பொரிஞ்சு குஞ்சாயிடுச்சாம். ஸோ ஹாப்பியாக அவங்களோட குஞ்சுகளோட சந்தோஷமாக இருந்தாங்களாம். உடல் பலத்தால் நம்மளால் எல்லார்கிட்டேயும் போட்டி போட முடியலனாலும் நம்மளோட அறிவால் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும். ஓகே குட்டீஸ், இன்னொரு சூப்பரான ஸ்டோரியோட உங்களை நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் பாய்.